2 ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப். தினமும் 2 spoon Lion date syrup.
Lion Date Syrup.
Jammu காஷ்மீரில் செயல்படும் பயங்கரவாத அமைப்புகள், அவற்றிற்கு நிதியுதவி செய்யும் குழுக்களை கண்டறிந்து மத்திய அரசு தடை விதித்து வருகிறது. அந்த வகையில் ஜம்மு காஷ்மீரில் செயல்பட்டு வந்த JamaateIslami என்ற அமைப்பை 2014ல் அப்போதைய மத்திய அரசு 5 ஆண்டுகளுக்கு தடை செய்தது. சென்ற ஆண்டு பிப்ரவரியில் அந்த தடையை மேலும் 5 ஆண்டுகளுக்கு மோடி தலைமையிலான அரசு நீட்டித்தது. இதனால் JamaateIslami மற்றும் அதன் FalaheAam அறக்கட்டளைக்கு சொந்தமான 215 பள்ளிகளின் நிலைமை கேள்விக்குறியானது. இங்கு 51,000 மாணவர்கள் படிக்கும் சூழலில் அந்த பள்ளிகளை ஜம்மு காஷ்மீர் அரசு தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளது. இதற்கான உத்தரவை பள்ளிக் கல்வித்துறை நேற்று முன்தினம் பிறப்பித்தது. அதில் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பான ஜமாத் இ இஸ்லாமியின் கீழ் 215 பள்ளிகள் செயல்படுவது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த பள்ளிகளில் பயிலும் மாணவர்கள் சேர உள்ள மாணவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் வைத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. 10 மாவட்டங்களில் உள்ள 215 பள்ளிகளையும் நிர்வகிக்கும் பொறுப்பை அந்தந்த மாவட்ட நிர்வாகம் ஏற்றுக்கொண்டது. சம்பந்தப்பட்ட பள்ளிகள் இருக்கும் பகுதிகளில் போலீசார் உதவியுடன் நேற்று ஆய்வு நடந்தன. காஷ்மீர் அரசின் இந்த முடிவுக்கு மக்கள் ஜனநாயக கட்சி, மக்கள் மாநாட்டு கட்சி, அப்னி கட்சி உள்ளிட்டவை கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. ஆனால் JamaateIslami பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் இந்த முடிவை வரவேற்றுள்ளனர். இதுகுறித்து அப்பள்ளி ஒன்றின் ஆசிரியர் கூறுகையில், அரசின் இந்த நடவடிக்கை வரவேற்கத்தக்கது. நாங்கள் சில ஆண்டுகளாக நிறைய சிரமங்களை எதிர்கொண்டோம். அவையெல்லாம் இப்போது நெறிப்படுத்தப்படும் என நம்புகிறோம் என்றார்.